சரிதானே? அப்ப 2021-22ஆம் ஆண்டு கால பகுதியில அடுத்த பிள்ளைகள் கேட்டது சார் இந்த நாடா ஏரி எங்களை சிலபஸ்ல இல்லையே சார் என்றெல்லாம் சில பிள்ளைகள் கேட்குங்க. பிள்ளைகள் ஒரு விஷயத்தை நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இப்ப நீங்க உங்களோட டீச்சர்ஸ் கைட்டு நம்பிக்கொண்டு மட்டும் இருக்கக்கூடாது. அது உங்களுக்குரிய வழிகாட்டி அல்ல, அது ஆசிரியருக்குரிய வழிகாட்டி தான். உங்களுக்கு என்னத்துக்கு ஆசிரியர் தந்திருக்காங்க? அப்ப டீச்சர்ஸ் கைட்டு தந்து போட்டு உங்களை எக்ஸாம் எழுத விடலாமே, படிச்சு போய் படிங்கன்னு போட்டு உங்களோட ஆசிரியர் உங்களுக்கு சரியான வகையில வழிகாட்ட வேணும்ன்றதுக்கான சொல்லியிருக்காங்க. சரிதானே? அப்ப 2021-22ஆம் ஆண்டு கால பகுதியில நாடா ஏரிகள் வந்திருக்குது. சில டைம்ல விளக்கங்கள் எழுதக்கூடிய சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு வரலாம். சரிதானே? ஓகே. அப்ப கூர்நுனி நாடா ஏரிகள் எங்களுக்கு வரும்.
சார்,
சொல்லுங்க.
நாடா ஏரியா கொஞ்சம் வரைஞ்சு காட்டுங்க சார்.
நாடா ஏரிகள் இப்ப எங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது இந்த வட்ட குகைகள் தொடர்ச்சியான வகையில உருவாக்கப்பட்டு இப்படி இருக்கும். வட்ட குகைகள் எங்களுக்கு தொடர்ச்சியான வகைகளில் உருவாக்கப்பட்டு ஒரு தொடரான வடிவம் கொண்டு காணப்படுற சந்தர்ப்பத்துலதான் நாங்க அதை வட்ட குகைகள் என்று சொல்லி சொல்றோம். இப்படி தொடரான வகையில் உருவாக்கப்பட்டதாக வந்து இருக்குமா? சரிதானே? இப்படி இருக்கிற நில உருவத்துக்கு பெயர் தான் நாங்க நாடா ஏரி அல்லது செபமாலை ஏரி என்று சொல்லி சொல்றோம். சரிதானே? அதாவது வட்ட குகைகள் ஒரு மலை உச்சி பிரதேசங்களில் தொடராக உருவாக்கப்பட்டு அவற்றின் மேற்பரப்பினை அவதானிக்கும் போது ஒரு தொடரான ஒரு வட்ட குகைகளாக காணப்படுகின்ற போது அதையே நாங்கள் நாடா ஏரி அல்லது வட்ட செபமாலை ஏரி என அழைப்பர் என்று சொல்லி எழுத வேணும். சரியா பிள்ளை?
சரி சார்.
ஓகே. அடுத்தது நீழ்மணக்குன்றுகள் எங்களுக்கு வராது. எசுக்கர் என்று சொல்லுவோம். நீழ்மணக்குன்றினுடைய இன்னும் ஒரு மறுபெயர் எசுக்கர் என்று சொல்லி சொல்லுவோம். அது வந்து கண்ட பிரதேசத்துல படிதலால வருகிற நில உருவம். தொங்கு பள்ளத்தாக்கு வரும், சிறுமலை ஏரி வரும், கண்டி துளைகள் வராது. இது கண்டப்பணி கட்டியாற்றினுடைய படிகள் நில உருவம். நீள்குன்றுகள் வராது, வட்ட குகைகள் வரும், ஜுவடிய பள்ளத்தாக்குகளும் வரும். ஆனால் எங்களுக்கு நீள்குன்றுகள் வராது. ஆகவே சரியான விடை ஜுவடிவ பள்ளத்தாக்கு, கூம்பக வடிவ உச்சிகள், அடுத்தது சிறுமலை ஏரிகள். சரியா பிள்ளைகள்? இதுல யாருக்கும் சந்தேகம் இருக்கிறார்கள் இருக்கிறீங்களா? சரி, அடுத்தது மூன்றாம் ஒழுங்கு நில உருவங்களுக்கு ஒரு உதாரணமாக அமைவது எது?
வி வடிவ பள்ளத்தாக்கு.
வடிவ பள்ளத்தாக்கு. ஓகே. அடுத்தது காஸ்ட். காஸ்ட் நாங்க எதை சொல்றோம்? நாங்க காஸ்ட்
சுண்ணக்கற் பிரதேசம்.
சுண்ணக்கல் பிரதேசம், காஸ்ட் பிரதேசம் அல்லது தரைக்கீழ் நீர் நில உருவங்கள் ரெண்டு மூன்று விதமாக சொல்லுவோம் நாங்க இதுக்கு. இந்த காஸ்ட் பிரதேசத்தில் காணப்படும் ஒரு சோடி நில உருவங்களை எடுத்துக்காட்டும் சரியான தெரிவு எது? கசிந்துளி படிமம், பானைக்குழி.
ஐந்தாவது.
உவாலா.
போல்ஜே மற்றும் உவாலா.
எது வர போது? போல்ஜே மற்றும் உவாலா.
ஐந்தாவது.
உவாலா வரும்.
போல்ஜே மற்றும் உவாலா.
பானைக்குழி எங்க வரும்? பானைக்குழி
ஆச்சரியப்பல சார்.
ஓடும் நீர் அரிப்பால அரிக்கல் நிலவுருவம்.
ஓடும் நீர்ல வரும். Very good, very good.
அரிக்கை.
ஆற்று, ஆறு அல்லது ஓடும் நீர்ல வரும். புனற்பள்ளங்கள் எங்களுக்கு வரும். புனற்பள்ளத்தினுடைய மறுபெயர் என்ன?
புனற்பள்ளத்தினுடைய மறுபெயர் ட்ரோலின். என்னன்னு சொல்லுவாங்க? ட்ரோலின் என்று சொல்லி சொல்லுவாங்க. ட்ரோலின். புனற்பள்ளத்தினுடைய மறுபெயர் ட்ரோலின் என்று சொல்லி சொல்லுவாங்க. இந்த புனற்பள்ளத்தினுடைய சொல்லுங்க.
சார் அத தொழினான்னு சொல்லுவாங்க தானே?
ஓ ஓ ஓ அந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸ்கள் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. சரிதானே? ட்ரோலின் தொழின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டும் ஒன்று தான். அந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸ்கள் தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணும்போது சின்ன சின்ன சொற்கள் அந்த பிரயோகங்கள் வந்து மாறுபடும். ரெண்டும் ஒன்று தான். இதுக்கு இன்னும் ஒரு மறுபெயர் ட்ரோலின் என்று சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது இந்த புனற்பள்ளத்தினுடைய வாய்ப்பகுதி நாங்கள் எப்படி அழைப்போம்? புனற்பள்ளத்தின் வாய்ப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படும்?
போனார்.
இல்ல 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 பொனோர் இல்ல.
போனாரன்.
எது? விழுங்கு துளைகள் என்னன்னு சொல்லுவோம் நாங்க, அதுக்கு பெயர் விழுங்கு துளைகள். நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்ப இந்த இதுகளே நோட் பண்ணலாம், இடைவெளி இருக்கு தானே, படிக்கும் போது படிக்கலாம். புனற்பள்ளத்தின் வாய்ப்பகுதி விழுங்கு துளை என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. சரிதானே? ஓகே. லாபிஸ். லாபிஸ் என்றா என்ன? லாபிஸ் ஒரு கரடு முரடு தன்மை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிற நில உருவங்களை தான் நாங்கள் லாபிஸ். இந்த சுண்ணக்கற் பிரதேசங்கள்ல ஒரு கரடு முரடு தன்மை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கும். எப்படி இருக்கும் என்று சொல்லி சொன்னால் இப்படி இப்படி கரடு முரடான தன்மைகள் கொண்டு இப்படி உருவாக்கப்பட்டு இருக்கும். சரிதானே? இப்படி இருக்கிற நில உருவத்தை தான் நாங்கள் லாபீஸ் என்று சொல்லி சொல்றோம். இப்படி கரடு முரடான தன்மைகளாக இதுல காணப்படும். இப்படி இருக்கும் என்றால் நாங்க அதை சொல்லுவோம் வந்து லாபீஸ் என்று சொல்லி சொல்லுவோம். ஒரு கரடு முரடு தன்மைகள் வந்து இதுல காணப்படும். அடுத்தது சரி சரி 26 பேஜ் நீங்க புதுசா ஜாயின் பண்ணாக்கிட்ட இருக்காது. நான் திருப்பி ஒருக்கா குரூப்ல ஷேர் பண்ணி விடுறேன், பிரச்சனை இல்லை. அடுத்தது 2023-24 ஆண்டு கால பகுதியில் வந்திருக்கிற இரண்டு வினாக்கள் தொடர்ச்சியாக வருகிறது பிள்ளைகள். இந்த புறவிசைகள் வடிவா படியுங்க. நில உருவங்களை முதல் கிளியர் பண்ணுங்க. 15ல் 2 கேள்வி எடுக்க வேண்டிய ஒரு நிலப்பாடுகள் வரும் வடிவா படிச்சீங்கன்னா. சரி, பனிக்கட்டியாற்று செயற்பாட்டினால் உருவாக்கப்படும் திண்ணல் நில உருவம் ஒன்றையும் படிதலுக்குரிய நில உருவம் ஒன்றின் முறையை எடுத்துக்காட்டும் தெரியும். அது என்ன திண்ணல் என்றா?
அரித்தல்.
அரித்தல்.
அரித்தல் சார்.
அரித்தல் நில உருவங்கள் என்று சொல்லி சொல்லுவோம்.
அரித்தல்.
ஓகே, எது வேற போதும்? அரித்த நில உருவமும் படிதலுக்குரிய நில உருவங்கள் முறை எடுத்து காட்டுகின்ற தெரிவு. சிறுமலை ஏரி என்ன?
நாலாவது.
நாலாவது சார்.
சிறுமலை ஏரி வட்டக்குகை.
நாலாவது வட்ட குகை நீள்குன்றுகள். வெரி குட், வட்ட குகை நீள்குன்றுகள். தொங்கு பள்ளத்தாக்குங்களுக்கு என்ன? ரெண்டும் அரித்தல் இல்லையா? சிறுமலை ஏரிகளும் தொங்கு பள்ளத்தாக்குகளும் அரித்தல்.
ஓம் சார்.
அரைப்பாறை களி. அது என்ன அரைப்பாறை களி? அலையும் பாறைகள் என்றெல்லாம் சொல்லுவாங்க. அரைப்பாறை களி என்றா என்ன?
வடிவா டியூட்டர்ல வடிவா கொடுத்திருக்கிறேன். அதாவது அரைப்பாறை களி என்றது இந்த என்னன்னு சொல்றது, இந்த மலை பிரதேசங்கள்ல இருந்து அரித்து கொண்டு வருகின்ற இந்த பாறை பொருட்கள் சமவெளி பிரதேசங்கள்ல வந்து படிவு செய்து ஒரு களித்தன்மையாக காணப்படும். அதுல மணல், பரல், கற்கள் எல்லாம் இணைந்து காணப்படும். அது அரைப்பாறை களி என்று வாங்க. படிவு திட்டைகள் எங்களுக்கு படிதல். ஓ சொல்லுங்க.
அரைப்பாறை களி கெண்டித்துளை ரெண்டும் ஒண்டா?
இல்ல இல்ல, அரைப்பாறை களி வேற, கண்டித்துளைகள் வேற. அது ரெண்டும் வேற வேற. கண்டித்துளைகள் அரைப்பாறை களியும் வேற வேற. சரிதானே? ஓகே. அடுத்தது கூர்முடி ஜூ வடிவ பள்ளத்தாக்கு. எங்களுக்கு தெரியும் கூர்முடி ஜூ வடிவ பள்ளத்தாக்கு பிள்ளைகள். இது படிதலுக்குரிய நிலவும் அரித்தலுக்குரிய நிலவும் இல்லையா? அப்ப வட்ட குகை அரித்தல், நீள்குன்றுகள் படிதல், இது ரெண்டுமே அரித்தலுக்குரிய நில உருவங்களாக இருக்கும். சரிதானே? இதுல யாருக்கும் சந்தேகம் இருக்கிறார்கள்? இதுல யாருக்கும் சந்தேகம் இருக்கிறார்கள்? கார்னிலா
ஆம் சார்.
எதுவும் சந்தேகம் இருக்குதா?
இல்ல ஓகே. இல்ல இல்ல Okay sir.
ஓகே ஓகே. அடுத்தது காற்றின் செயற்பாட்டினால் உருவாக்கப்படும் மூன்று அரித்த நில உருவங்களை உள்ளடக்கிய தெரிவு.
அஞ்சாவது சார்.
ஐந்தாவது.
எது வரப்போது?
ஐந்தாவது.
இவங்க இங்க இடாங்கன்னு போட்டு அடிச்சிருக்காங்க இல்லையா? இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்குகள் வருந்தான், எல்லாருக்கும் டைப்பிங் மிஸ்டேக் வாரதானே. அப்ப அதுக்கு குழம்புற இல்லை, என்னடா இங்க இடாங்கன்னு அடிச்சிருக்காங்க, இப்படி ஒரு நில உருவம் இருக்குதான்ற யாடாங்குக்கு அப்படி அடிச்சிருக்காங்க. தளத்திரை குன்றங்களுக்கு வரும். அது என்ன தனியோங்கள்ண்டா? தனியோங்கல் எங்க வரும்? ஓங்கல் எங்களுக்கு வெரி குட்.
உங்கள் வந்து கடல்ல சார். வரும்.
பாருங்க, அப்ப தனி ஓங்கல் ஓங்கல் எல்லாமே ஒன்றுதான். சரிதானே? தனி ஓங்கல் ஓங்கல் எல்லாமே ஒன்றுதான். கூர்முடி எங்களுக்கு வராது, அது வந்து பனிக்கட்டியில.
தட்டை உச்சியோங்களும் தனியோங்களும் உண்டா?
பனிக்கட்டி.
தட்டை உச்சி ஓங்கல் இல்ல இல்ல, தட்டை உச்சி ஓங்கல் வேற, ஓங்கல் என்றது வேற. தட்டை உச்சி ஓங்கல் என்றது ஒரு பாலைவன பிரதேசங்கள்ல காற்றால ஒரு பாறைப்பறை அரிச்சத்துக்கு பிறகு தனிச்சு நிற்கும். சரிதானே? தனி ஓங்கல்ன்றது இவங்க நான் நீங்க பெரும்பாலும் இது தனி ஓங்கல்ன்றது பிள்ளைய அதை நோட் பண்ணி வைக்கணும். ஓங்கல் என்றது அதுக்கு சொல்லுவோம், கடற்கரையில வாரது. தனி ஓங்கலும் அடுத்தது தட்டை உச்சி ஓங்கலும் உண்டு. ஏனென்றால் பாலைவன பிரதேசங்கள்ல ஒரு பாறைப்படை தொடர்ச்சியாக அரிச்சத்துக்கு பிறகு அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பாறைப்படை தனிச்சு நிற்கும், தனிச்சு ஒரு தட்டையான வடிவில காட்சி தரும். அதைத்தான் நாங்க தட்டை உச்சி ஓங்கல் என்று சொல்லி சொல்லுவோம். நீங்க பிள்ளைகள் இந்த தனி ஓங்கலை நீங்க காற்றரிப்பிலேயே நோட் பண்ணுங்க. ஏனென்றால் நீங்க தனி ஓங்கல்ன்றது தனித்து நிற்க வேணும் இல்லையா? அங்க அந்த பாலைவன பிரதேசம் அந்த குன்று தான் தனித்து நிற்கும். அப்ப நாங்க இதை பெரும்பாலும் தனி ஓங்கல் என்று இவங்க சொல்ல வாரது வந்து தட்டை உச்சி ஓங்கலை தான். சரிதான்? நீங்க கடல் அலைக்கு எழுதாதீங்க, கடல் அலைக்கு நீங்க ஓங்கல் என்றே கொடுங்க. சரிதானே?
என்ன பிள்ளைகள்?
சரி சார்.
ஓகே ஓகே, இதை நீங்க காற்றரிப்புக்குள்ள எழுதுங்க.
Okay sir.
ஓகே, அடுத்தது மணல் குன்றுகள். மணற்குன்றுகள் எங்களுக்கு படிதல், தளத்தடை குன்றுகள் எங்களுக்கு அரித்தல், பாடி பாலைவன பிரதேசங்களை நீரினால் உருவாக்கப்படுகிற நில உருவங்கள், ஆகவே அதுக்கும் வராது. நட்சத்திர குன்றுகள் எங்களுக்கு படிதல், தனியோங்கள் வரும், பாலனை குழிவுகள் வராது. பீடை கிடைத்தினி வரும், தட்டை உச்சியோங்கள் வரும், நீள்குன்று வராது எங்களுக்கு. யாடாங்கு தளத்திரை குன்று, பீடை கிடைத்து நிவு வரும். சரியானபடியாக அமைகிறது அஞ்சாவது. இதுல யாருக்கும் விளங்காதாக்கள்?
சார் தனியோங்கல் அரித்தலா படிதலா?
அரித்தல் அரித்தல். இப்ப பிள்ளைகள் இப்படி ஒரு பாறைப்படை இருக்குதுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். இப்படி மாறி மாறி காற்று போட்டு இந்த பாறைப்படையை இப்படி அரி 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 என்று அரிச்சு இது அப்படியே என்ன செய்யும் என்று சொன்னால் இப்படி ஒரு தனிச்சு ஒரு தட்டையாக ஒரு அந்த பாலைவனத்துல காணப்படும். அதைத்தான் தட்டை உச்சி உங்கள் என்று சொல்லி சொல்லுவாங்க. சரிதானே?
காளான் வடிவ பாறை இல்ல தானே இது?
சார் மேசாக்கு வேற என்ன சரி பேர் இருக்குதா?
என்னண்டு
காளான் வடிவ பாறை இல்ல தானே இது?
மேசா.
விலங்கையில
மேசா.
அது மேசா பியூட்டன்றது வந்து பிள்ளைகள் பார்த்தோம்னா ஒரு மேட்டு நிலம். இந்த மேசா பியூட்டன்றது அந்த பாலைவன பிரதேசங்களை அரிக்கிறதுக்கு பிறகு உருவாகிற ஒரு மேட்டு நில பகுதியை தான் இங்க நாங்க மேசா பியூட்டன்னு சொல்லி சொல்றது. சரிதானே?
அதுக்கு வேற என்ன சரி பேர் இருக்குதா?
வேற பேர் அதுக்கு மேட்டு நிலங்கள் தான் சொல்லுவாங்க. தமிழ்நாடு சொல்லும் போது மேட்டு நிலம் சொல்லுவாங்க அதை. சரிதானே?
சரி சார்.
ஓகே. இங்க வந்து 2024ஆம் ஆண்டு காலப்பகுதியில மூன்று விஷயங்கள் போட்டிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பனிக்கட்டியும் காற்றையும் இவங்களுக்கு எடுத்து இவங்களுக்கு 6 பாலைவன பிரதேசங்களை நீர்னால் உருவாகிறது, கடலையும் போட்டிருக்காங்க பாருங்க. ஆற்று பள்ளத்தாக்கு ஒன்றில் முதுமை நிலை பண்பு ஒன்றை எடுத்துக்காட்டும் தெரிவியது. என்ன முதுமை நிலையில உருவாகிற நில உருவம்?
சாய்வு விகிதம் மிக குறைவு.
சாய்வு மிக குறைவான வகையில் அடையாளப்படுத்தப்படுறது.
மூணாவது.
அடுத்தது பாலைவனத்தின் நீர்னால் உருவாக்கப்படும் கண்ட நில உருவங்களை உள்ளடக்கின்ற தெரிவு எது?
ரெண்டாவது.
பஜாடா, வண்டல் விசிறி. வேற முதலா ரெண்டாவது வரும், நாலாவது வரும், ரெண்டாவது வரும், நாலாவது வரும். சரிதான்? ரெண்டையும் டிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ரெண்டாவது வரும், நாலாவது வரும். இதுக்கு ஓப்பன் மார்க்ஸ் கொடுத்தவங்க சொல்லுங்க.
சார். சரிவு சமதளம் எப்படி சார் வரும்?
இப்ப பாலைவன பிரதேசங்கள்ல ஒரு ஒரு மலைப்பகுதிகள் காணப்படுகின்ற போது இங்க வந்து என்ன செய்யும் என்று சொன்னால் காற்றினுடைய அரித்தலின் காரணமாக இது வந்து சாய்வுத்தன்மையாக வெட்டப்படும். சரிதானே? இப்படி வெட்டப்பட்டதன் காரணமாக உருவாகப்படுறதான் சரிவு சமதளம் என்று சொல்லி சொல்லுவோம். சரியானுவா?
சார்,
ஓம் சார்.
சொல்லுங்க.
அப்படி பார்த்தா சரிவு சமதளம் மலைப்பாங்கான பிரதேசங்களை தானே சார் ஏற்படுது.
இல்ல இல்ல, இப்ப இவங்க வந்து கேட்டது வந்து பிள்ளைகள் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப கண்ட நில உருவங்கள்ன்றது அங்க பெரும்பாலும் அந்த பாலைவன பிரதேசத்தில் உருவாகிற நில உருவங்கள் தான் பொதுவா சொல்றாங்க. சரிதானே?
ஓம் சார்.
இது ரெண்டுமே சரிதான். ரெண்டாவதும் சரிதான், நாலாவதும் சரிதான். கண்டம்ன்றது அந்த பாலைவன பிரதேசங்கள்ல பொதுவாக இருக்கிற நில உருவம் தான். அடுத்தது கரையோர பகுதிகளில் அலையினால் உருவாக்கப்படும் மூன்று அரித்த நில உருவங்களும் என்னென்ன?
மூணாவது.
ரெண்டாவது.
மூன்றாவது ஊதுலை அலைவட்டிய தொம்பூர் வருமாங்களுக்கு தொம்பூர் படிதல் இல்லையா?
இல்ல, தொம்போல வராது சார்.
அப்படி
அது
சார்
வராது.
வராது.
தொம்பல்.
ரெண்டாவது தான் சார்.
ரெண்டாவது வில் வளைவு, விரிகுடாக்கள், கடற்குவடு. சரிதானே? குடா, குவடு, வில் வளைவு. சரிதான். இதான் எங்களுக்கு அரித்த நில உருவங்களாக இருக்கும். இங்க அலைப்பாறை, அலையும் பாறைகள் வராது. இது வந்து பனிக்கட்டியால வாகுது. இங்க தொம்போரு படிதல், கடற்கரை படிதல், அடுத்தது வந்து முனைவு நிலம், மணல் தடை, மணல் தடை படிதல், தொம்பூரு படிதல். சரியானபடி ரெண்டாவதாக இருக்கும். இப்ப சொன்னதுல யாருக்கும் சந்தேகம் இருக்கிறார்கள், எதுவும் கேட்க போறோன்றார்கள் கேட்கலாம்.
சார், பாறைகள்ல ஒரு டவுட் கேட்கவா?
ஒம்பில கேளுங்க.
சார்.
ஓ கேளுங்க கேளுங்க.
சார், அந்த லகோலித்து பதோலித்து ஒருக்கா திருப்பி சொல்லித்தாங்க.
சரி, ஓகே. இந்த என்னன்னு சொல்றது, இது நிறைய தரம் இந்த நம்மளோட பிள்ளைகளுக்கு இதோட நிறைய தரம் சொல்லிக் கொடுக்குறேன். சரி, இது வந்து பிள்ளைகள் பெரும்பாலும் என்னன்னு சொல்றது, இந்த லகோலித்து பகோலித்துன்றது புவியினுடைய உட்பகுதியில உருவாக்கப்படுகிற நில உருவங்கள் தான். சரிதான். இந்த குமிழ் வடிவ தீப்பாறை, குழிவு வடிவ தீப்பாறை, இதுகளினுடைய மறுபெயர்களாகத்தான் நாங்க இது வந்து பாறைகள் அல்ல. இந்த லகோலித்து பதோலித்துன்றது பாறைகள் அல்ல, அது வந்து புவியினுடைய உட்பகுதிகளில் இந்த எரிமலையினுடைய செயற்பாட்டின் மூலம் உருவாக்கப்படுறதை தான் நாங்க அப்படி சொல்றது. சரிதானே? நீங்க அதை மாறி வச்சிருக்க கூடாது, பாறைகளுக்குள்ள அது வந்து வராது. சரியா பிள்ளை? சரி, ஓகே.
ஓ சார்.
இப்ப எங்களுக்கு தெரிய வேணும் குத்து தீப்பாறை, குமிழ் தீப்பாறைக்கு மறுபெயர் தான் லக்கோலித்து என்று சொல்லி சொல்லுவோம்.
இது தலைக்கு.
குமிழ் தீப்பாறையினுடைய மறுபெயர் லக்கோலித்து என்றோம். ஏன் அங்க லக்கோலித்து என்றாங்க என்றால், இந்த அடையல்கள் எங்களுக்கு மேல் நோக்கி மடிக்கப்படுறதால இதுக்கு லக்கோலித்து என்று சொல்லி சொல்றாங்க இந்த குமிழ் வடிவ தீப்பாறைகளுக்கு. லெபோலித்து என்று சொல்லி சொல்லுவாங்க வந்து குழிவு வடிவ தீப்பாறைக்கு லெபோலித்து என்று சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு இங்கிலீஷால் அழைக்கப்படுகிறது, லெபோலித்து என்று சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வில்லியூர் தீப்பாறைகளுக்கு பகோலித்து என்று சொல்லி சொல்லுவாங்க, பகோலித் என்றுவாங்க. ஆழ தீப்பாறைக்கு பதோலித் என்று சொல்லி சொல்லுவாங்க. சரிதானே? இது நான் இந்த ஹேண்ட் அவுட்ல வந்து கொடுத்துருக்கிறேன், ஒருக்கா பாருங்க பிள்ளையா. சரிதானே?
Okay sir, okay okay.
okay okay கார்மையில நான் அந்த ஹேண்ட் அவுட்ல எல்லாம் மறுபேர்கள் எல்லாம் கொடுத்தான் படி டைப் பண்ணியிருக்கிறேன். வேற யாருக்கும் பிள்ளைகள் சந்தேகம் இருக்கிறார்கள்?
சார் மெட்ரிக் படம் ஒன்று பார்ப்போமா?
மெட்ரிக்
படத்துல வந்து இந்த விளக்க கேள்வி கொஞ்சம் பார்ப்போம்.
என்ன இடவிளக்க படங்கள்ல விபரிப்பு வினாக்கள் எப்படி எழுதுறேன்னு கேட்குறீங்களா அனுகா?
எழுதணும் இல்லை சார், மனோமலை விளங்கப்படுத்திங்க.
அந்த சரி, நான் அதை உங்களுக்கு இப்போ கொண்டு போறது தானே இருக்கிறேன். இப்ப உங்களுக்கு இப்போ மாடல் பேப்பர் ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லியிருக்கேன். 6ஆம் மாதம் 2ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுல நான் உங்களுக்கு இடவிளக்க படங்கள் எப்படி எழுதுறன்றதை பேசிக்ல இருந்தாலும் விளங்கப்படுத்தி கொண்டு வருவேன். சரியா அனுகா?
ஓம் சார்.
இப்ப நான் அதை உங்களுக்கு இப்ப நாங்க 40 நீங்க எத்தனை பேப்பர்ல ஜாயின் ஆகலைன்னு கூட தெரியாது. சில பிள்ளைகளுக்கும் அது தெரியாம தான் இருக்கும். இந்த இடவிளக்க படங்கள் தெரியாம தான் இருக்கும். நான் அதை இப்ப 2ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு இப்ப நான் ஒரு விஷயத்தை படிப்பிக்கும் போது அதுல அக்கு வேறு ஆணி வேறாத்தான் உங்களுக்கு கொண்டு போவேன். இப்ப உதாரணமா பனிக்கட்டி எடுத்தீங்கன்னா பனிக்கட்டியை ஃபுல்லா உங்களுக்கு விளங்கப்படுத்துவேன். விளங்கப்படுத்தி அதுல உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் வரலாம்ன்ற விஷயங்களை அடையாளப்படுத்தி தான் உங்களுக்கு கொண்டு போவேன். சரிதானே? ஒரு ஒரு தலைப்பையும் எடுத்து நான் கூட டீப்பா தான் கதைப்பேன்.
ஓம் சார்.
சரி அனுகா?
ஓம் sir.
Okay okay okay. வேற யாரும் பிள்ளை சந்தேகம் இருக்கிறார்கள்? சரி, ஓகே. சரி பிள்ளை, நீங்க ஸ்கூலுக்கு வலிக்கிறார்கள், ஸ்கூலுக்கு வலிக்கிறீங்களா?
Thank you sir.
Okay okay, thank you.